அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வந்தேன். கர்த்தரால் சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் மாதத்தில் இருக்கிறோம். எனவே வேதத்திலே அவர் சில கதாபாத்திரங்களுக்கு என்ன சொன்னார், அதை எப்படி நிறைவேற்றினார் என்று பார்த்தோம். இன்று ஈசாக்குடைய வாழ்க்கையில பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறு ஒண்ணு ஆரம்பிக்கிறது எப்படின்னா, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமே அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு, இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். அப்ப தேவன் ஈசாக்குக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, பா வேற எங்கேயும் போகாத, இங்கே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அது என்ன சொல்றாரு, நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். கூட இருக்கும் தேவன், கூட இருந்து ஆசீர்வதிக்கும் தேவன். ஆமென். அப்ப அந்நாட்களிலே எகிப்து என்பது செல்வ செழிப்பு மிக்க ஒரு தேசம். எகிப்துக்கு போனா பிழைச்சிடலாம். இந்த பாத்தீங்கன்னா மெட்ராஸ்க்கு போனா அவன் பிழைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுபோல எகிப்துக்கு போனா அங்க போய் பிசினஸ் பண்ணி அவங்களை எப்படியோ அங்க போய் என்ன செஞ்சிடலாம், பிழைச்சிடலாம். அப்ப இந்த பஞ்சத்துல இருந்து வெளிப்பட என்ன வெளி இந்த பஞ்சத்துல இருந்து வெளி வர்றதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி இவன் ஒரு பிளான் பண்றான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ எகிப்துக்கு போகாத, இங்கே இரு, பெலிஸ்தருடைய தேசத்துல இரு, நான் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். எனவே ஈசாக்கு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படினான். கீழ்ப்படிந்து என்ன பண்றான் அப்படின்னா, அந்த தேசத்துல விதை விதைக்கிறான். இந்த வசனத்தை படிக்கிறேன், பன்னெண்டாம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினால் பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டார். அப்ப கர்த்தர் சொன்னாரு, நீங்க இரு, நான் கூட இருந்து ஆசீர்வதிப்பேன். இவன் அங்க கூட இருந்து அவன் அங்க இருந்து என்ன செய்யறான், விதை விதைக்கிறான். வசனம் சொல்றது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அவன் அந்த வருஷத்துல நூறு மடங்கு பலன் அடைந்தான். பாருங்க, அவன் விதை விதைத்த சீசன் என்னவா, அறுவடை சீசன் ஆரம்பிக்கிறப்ப போய் ஈசாக்கு என்ன செய்யறான், விதை விதைக்கிறான். ஆனா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அந்த சீசன்ல நூறு மடங்கு. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் நூறு மடங்கு ஆசீர்வதிப்பேன். இது வரைக்கும் நம்ம பாருங்க நூறு மடங்கு பலன் அடைந்ததே இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இனி வரும் நாட்களிலே நூறு மடங்கு பலனை கொடுத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்கிறார். ஆமென். அப்ப நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எப்படின்னா அவருடைய வார்த்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் தேவன் நம்மை நூறு மடங்கு பெருக செய்வார், நூறு மடங்கு பலனை அடைய செய்வார். ஆமென். எந்த அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரா, பெலிஸ்தர்கள் மேல் பொறாமை கொண்டார்களாம். இன்னைக்கு நான் சொல்றேன், சிலர் உங்க மேல பொறாமப்படுற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். ஆமென். பொறாமப்படுற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பயே பொறாமப்படுறாங்க பிரதர்ன்றீங்களா? நான் சொல்றேன், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவர் உங்களை உயர்த்தி வைக்கிற உயர்வை பார்த்து பொறாமை கொள்ள போகிறார்கள். தேவன் அப்படியாய் உங்களை உயர்த்த போகிறார் அருமையானவர்களே. எனவே இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இப்பொழுது உங்கள் இருக்கிற நிலைமை அல்ல. தேவன் உங்களுக்கான பெரிய திட்டங்களை, பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாய் இருப்பீர்கள். தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை இந்த பூமியிலே செய்ய விரும்புகிறார். அவர் நிச்சயம் செய்வார். அவர் உங்களுக்கு சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் மாதத்தில் இருக்கிறோம். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதை அவர் உங்களுக்கு நினைப்பூட்டும் வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்திற்கு அவர் உண்மையுள்ளவராயிருந்து உங்களோடு கூட இருந்து, நீங்கள் செல்லுகிற பாதைகளில் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து, உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து உங்களை பெருகச் செய்வார். நூறு மடங்கு பலன் அடைவீர்கள். தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.